Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஆடி மாதத்திற்கான சுப முகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுப முகூர்த்த நாட்கள் எப்போ எப்போன்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். ஆடி ஒன்று, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி ஐந்து, ஆடி பதினைந்து வளர்பிறை சுபமுகூர்த்த நாள். அடுத்து ஆடி பத்தொன்பது வளர்பிறை சுபமுகூர்த்தம். அடுத்து ஆடி இருபத்தி மூன்று வளர்பிறை சுபமுகூர்த்தம். அடுத்து ஆடி இருபத்தி ஆறு சுபமுகூர்த்த நாள். அடுத்து ஆடி இருபத்தி ஒன்பது சுபமுகூர்த்த தினம். அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் ஆவணி மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள், வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.